ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Thanksgivingன்ற ஒரு ஃபெஸ்டிவலோட ஹிஸ்ட்ரியை பற்றி தான் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். இந்த Thanksgivingன்ற வார்த்தை வந்து நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போங்க. இந்த ஹாலிவுட் ட்ரைலர்ஸ்லாம் கூட இந்த படம் வந்து இந்த Thanksgivingக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Thanksgivingனா என்னென்ன, ஏதாவது ஃபெஸ்டிவலா அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். நான் அப்புறம் ரிசர்ச் பண்ணி பார்த்ததெல்லாம் தெரிஞ்சது அது ஒரு ஃபெஸ்டிவல். அதுவும் அதோட ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தனால உங்களுக்கு சொல்லலாம்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி அறுநூற்றி இருபதில் பில்கிரிம்ஸ் வந்து ரிலீஜியஸ் ஃப்ரீடமை தேடி அவங்க வந்து பிளைமவுத் ராக்குக்கு வராங்க. இந்த பிளைமவுத் ராக் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்க மேட்சூஸில் தான் இருக்குது. இந்த பிளைமவுத் ராக் அவங்க வந்தோடனே அங்கே இருக்கிற ஹார்ட்ஸ் கண்டிஷன்ஸ், அங்கே ரொம்ப கொடுமையான குளிர், இதெல்லாம் இவங்களால தாங்க முடியல. அதாவது இவங்களால சர்வைவ் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் அதுக்கப்புறம் வாம்பனோங் ட்ரைப், ஸ்குவாண்டோ ட்ரைப், இவங்க ரெண்டு ட்ரைபோட உதவியோட இவங்க வந்து எப்படி அங்கே சர்வைவல் பண்ணுறது அப்படின்றத கற்றுக்குறாங்க. எப்படி சாப்பாடை விளைவிக்கிறது, எப்படி மீன்களை பிடிச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் அவங்க சொல்லித்தராங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்றில் இந்த பில்கிரிம்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அறுவடையை நல்லா பண்ணுறாங்க. அதனால் மூணு நாள் விருந்து வைக்கிறாங்க இந்த வாம்பனங் ட்ரைபுக்கும் ஸ்குவாண்டோ ட்ரைபுக்கும். ஸோ இந்த விருந்து படைக்கிறது தான் ஃபஸ்ட்டு Thanksgiving அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு ஆயிரத்தி எட்நூறுகளில் போனோம்னா சாரா ஜோசப் ஹேல் அப்படின்றவங்க மேகசின் எடிட்டராக இருக்காங்க. இவங்கள வந்து மதர் ஆஃப் Thanksgiving அப்படின்னே சொல்கிறாங்க. எதுக்கு இப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு இவங்க வந்து இந்த Thanksgivingஐ ஒரு நேஷ்னல் ஹாலிடேவாக அறிவிக்கணும் அப்படின்றதுக்காக போராடிட்டு இருந்தாங்க. இவங்க போராட்டமும் வீணாகாதபடி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் பிரசிடென்ட் ஆப்ரஹாம் லிங்கன் வந்து இந்த Thanksgivingஐ ஒரு நேஷ்னல் ஹாலிடேவாகவே அறிவிச்சார். எதுக்குன்னா இந்த காலகட்டம் சிவில் வார்க்கு நடுவில் இருந்தது. அதனால் அமெரிக்கன்ஸ் நடுவில் ஒரு யூனிட்டியை கொண்டு வரணும்னு சொல்லி இந்த Thanksgivingஐ நேஷ்னல் ஹாலிடேவாக அறிவிச்சார். அப்புறம் ஒரு இருபதாம் நூற்றாண்டில் Thanksgiving ட்ரெடிஷனில் வந்து நிறைய சேர்க்கப்பட்டது. அதில் ரெண்டு பெரிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பரேட்ஸும் ஃபுட்பால்ஸும். இந்த பரேட்ஸ்லாம் நீங்கள் நிறைய படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. இந்த நியூயார்க் ஸ்ட்ரீட்டில் வந்து நிறைய ஷோஸ்லாம் பண்ணிக்கிட்டு விதவிதமாக ட்ரெஸ் போட்டுட்டு எல்லோரும் பரேட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுட்பால்ஸும் இந்த Thanksgivingல ஒரு ஃபேமஸாக விளையாடப்பட்ட ஈவெண்ட்டாக வந்துட்டுருக்கு. அதுவும் Macy's Thanksgiving Day parade தான் ஃபஸ்ட்டு பரேடுன்னு சொல்கிறாங்க இந்த Thanksgiving டேக்கு. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்திருக்கு. இந்த Thanksgivingோட மொத்த தீம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இது வரைக்கும் கிடச்ச பொருட்களுக்கு கடவுளுக்கு thanks சொல்கிற மாதிரியும், குடும்பத்தோட எல்லாரும் ஒன்று சேர்ற மாதிரியும், ஒரு நல்ல விருந்து சாப்பிட்ற மாதிரியும் தீமாக இருந்துட்டு வருது. ஓகே காய்ஸ், இந்த Thanksgiving பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, என்னை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இது மாதிரி இந்த வீடியோ எல்லாருக்கும் தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.